நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் சாம்சங் நிறுவனத்தின் மின்சார அடுப்புகளை திரும்பப் பெறுவதாக அறிவிப்பு. ஒன்டாரியோவில் இந்த ஆண்டில் தேர்தல் நடத்தப்படாது என அறிவிப்பு. தமிழ் முஸ்லிம் மக்களின் அமோக ஆதரவு எனக்கு இருக்கின்றது என ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார். ரணிலின் பொய்யான வாக்குறுதிகளால் மக்களை ஏமாற்ற முடியாது என அனுரகுமார தெரிவித்துள்ளார். சஜித்திடமிருந்து அமைச்சர் பதவி பெற விருப்பமில்லை என ராஜித சேனரத்னா தெரிவித்துள்ளார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியா விடுதலை. வடகொரியாவில் முப்பது பேருக்கு மரண தண்டனை என கிம் ஜாங் உன் பிறப்பித்த உத்தரவு. தி கோட் படத்திற்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் சாம்சங் நிறுவனம் தனது தயாரிப்பான மின்சார அடுப்புகளை திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளது. பல்லாயிரக்கணக்கான எலக்ட்ரிக் ரேஞ்ச் என அழைக்கப்படும் மின்சார அடுப்பு மற்றும் ஓவன் இணைந்த சாம்சங் நிறுவன தயாரிப்புகளை அந்நிறுவனம் திரும்பப் பெறுகிறது. பக்கவாட்டில் அடுப்பை பற்ற வைப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாப்களின் மீது மனிதர்களோ செல்ல பிராணிகளோ தெரியாமல் மோதினால் கூட தீ விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக கனடா சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. கனடா முழுவதும் இதுவரை சாம்சங் நிறுவனத்தில் இந்த அடுப்பால் சுமார் ஐம்பத்தி ஏழு அசம்பாவிதங்கள் நிகழ்ந்துள்ளதாகவும் ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் கனடா சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் இருநூற்றி ஐம்பது தீ விபத்துகள் ஏற்பட்டு பலர் காயமடைந்ததாக தகவல்கள் கிடைத்ததை அடுத்து ஆகஸ்ட் மாதத்தில் சுமார் ஒன்று புள்ளி பனிரெண்டு மில்லியன் மின்சார அடுப்புகளை சாம்சங் நிறுவனம் திரும்ப பெற்றது. அந்த விபத்துகளில் பதினெட்டு விபத்துகளால் வீடுகளுக்கு பலத்த சேதமும் ஏழு செல்ல பிராணிகளுக்கு மரணமும் நேர்ந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்படாது என மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரையில் தற்போதைய அரசாங்கம் பதவி வகிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் முன்கூட்டியே தேர்தல் நடத்தப்படுமா என்பது பற்றிய பூரண தகவல்களை முதல்வர் டக்ஃபோர்ட் வெளியிடவில்லை. தமது அரசாங்கம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குதல், சுகாதார நலன்களை மேம்படுத்துதல், கல்வி மற்றும் உட்கட்டுமான திட்டங்களில் கூடுதல் கவனம் செலுத்தும் என முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். தமிழ் முஸ்லிம் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கியுள்ள போதும் இந்த நாட்டின் பெரும்பாலான தமிழ் முஸ்லிம் மக்களின் அமோக ஆதரவு எனக்கு இருக்கின்றது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இனம், ஜாதி, மதம் அன்றி நாட்டின் பொருளாதார நெருக்கடிகள் குறித்து கருத்தில் கொள்ளப்படும் தேர்தலை எதிர்கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை விரைவாக ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரமாக மாற்றாவிட்டால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து இரண்டாயிரத்தி நாற்பது காலப்பகுதியில் மற்றுமொரு நெருக்கடி ஏற்படக்கூடும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது தோல்வியை உணர்ந்த நிலையிலேயே அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு என்ற பொய்யான வாக்குறுதியை கையில் எடுத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசநாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். எல்பிடிஏவில் நடைபெற்ற பேரணியில் உரையாற்றும் போது அனுரகுமார திசநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கே தோல்வி பயத்தால் நடைமுறைக்கு மாறான மற்றும் குழப்பமான வாக்குறுதிகளை வழங்கி வருகிறார் என அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். சஜித்துடன் சேர்ந்து அமைச்சர் பதவியை பெற்று நிம்மதியாக வாழ விருப்பமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். எதிரணியினர் ரணிலை பகிரங்கமாக விமர்சிக்கின்றனர். நான் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி சஜித்துடன் சேர்ந்து அமைச்சரவை பதவி பெற்று நிம்மதியாக இருந்திருக்கலாம். ஆனால் நாட்டை மீட்கவே அனைத்தையும் விட்டு ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக வெளியில் வந்துள்ளேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்னா தெரிவித்துள்ளார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவை மேலும் ஐந்து வழக்குகளில் இருந்து அந்நாட்டு நீதிமன்றம் விடுவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இவர் வெவ்வேறு திகதிகளில் பிறந்த நாள் கொண்டாடி மோசடியில் ஈடுபட்டதாகவும் பங்களாதேஷ் விடுதலை போரில் உயிர் நீத்த வீரர்கள் பற்றி தவறாக பேசியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்தது உள்ளிட்ட நான்கு புகார்கள் அளிக்கப்பட்டிருந்தது. இவற்றின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இவற்றை விசாரித்த டாக்கா நீதிமன்றம் ஐந்து வழக்குகளில் இருந்தும் கலிதா ஜியாவை விடுவித்து நேற்று உத்தரவிட்டுள்ளது. வடகொரியாவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி ஆயிரம் பேர் உயிரிழந்தனர். இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் கடமை தவறிய குற்றத்திற்காக முப்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவை தடுக்க அதிகாரிகள் தவறிவிட்டனர் என்றும் அவர்கள் கடமையை சரியாக செய்யாததால் பேரிழப்பு ஏற்பட்டுள்ளதுடன் அவர்கள் ஊழல் மற்றும் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றும்படி கிம் ஜாங் உன் உத்தரவிட்டதுடன் இதனையடுத்து உயரதிகாரிகள் உட்பட முப்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகியுள்ள தி கோட் திரைப்படம் நாளை ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தில் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, சினேகா, மைக் மோகன், பிரேம்ஜி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். ஏஜிஎஸ் நிறுவனத்தின் கோரிக்கையை ஏற்று சிறப்பு காட்சிக்கு அரசு அனுமதி அளித்துள்ளது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மொத்தம் ஐந்து காட்சிகள் திரையிட அரசு அனுமதி அளித்திருக்கிறது. செப்டம்பர் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிக்கு மட்டும் இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய் இந்த பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அழகை பிறந்ததே, நான் பிறக்கும் போது உந்தன் கையில் என்னை ஏந்த தானோ.
ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் பின்னணி பாடகி ஜனனி பரத்வாஜ் பேசுகிறேன். ஊடக போராளி வழங்கும் ஈஸி என்டர்டெய்னிங் நைட்டில் I will be performing with Rahul Nambiar and all the other Canadian artists. It is on September twenty-eighth at Tamil Isai Kalamandram. It is in Scarborough. Don't miss it. It will be super fun. Thank you.
Seven notes இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு new Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.